வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, சென்டர் கவர்மெண்ட்டு மிக முக்கியமான விருதை அறிவிச்சிருக்காங்க. வீர் சக்ரா அப்படிங்கிற விருது இருக்குல்ல, இராணுவத்தில் சிறந்து விளங்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு வீர் சக்ரா அப்படிங்கிற விருது, அசோக சக்ரா, பரம்வீர் சக்ரா, இது மாதிரி பல விருதுகள் வந்து வழங்கப்படும். இதில் வீர் சக்ரா அப்படிங்கிறது மூன்றாவது உயரிய விருது. ஃபஸ்ட்டு அசோக சக்ரா. இப்போது ஆபரேஷன் சிந்தூரில் செயல்புரிந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த, இந்திய விமானப்படையை சேர்ந்த ஆஃபீஸர்ஸ் 9 பேருக்கு, இன்க்ளூடிங் ஃபைட்டர் பைலட் உட்பட 9 பேருக்கு வீர சக்கரா விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. முரிட்கே பகவல்பூரில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய முகாம் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்திய இந்தியன் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த 9 அதிகாரிகளுக்கு வீர் சக்கரா விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. வேற லெவல் குட் நியூஸ் இது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சுதந்திர தினத்தை முன்னிட்டு கவர்னர் எப்போதுமே அரசியல் கட்சிகளுக்கு பார்ட்டி வந்து வைப்பார், டீ பார்ட்டி வைப்பார். அந்த டீ பார்ட்டிக்கு அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு கொடுப்பாரு. எப்போதுமே தமிழக அரசியலில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கவர்னருடைய இந்த டீ பார்ட்டியை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல அறிக்கை வெளியிடுவாங்க. இந்த வருஷமும் அதுதான் நடந்திருக்கு. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கவர்னர் வைக்கக்கூடிய தேநீர் விருந்தை புறக்கணித்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் இருக்காங்களே, இதில் புது வரவாக தமிழக வெற்றி கழகமும் கவர்னருடைய தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு அவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு கவர்னருடைய டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டு என்ன, பனையூரில் உட்காந்துக்கிட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் நேராக பனையூருக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க டீ பார்ட்டி, பனையூருக்கே கொண்டு வந்து ஃபுட்டை டெலிவரி பண்ணிடுவாங்க அப்படின்னு தவெக நினச்சிட்டாங்க போல. ஏன்னா கவர்னர் மாளிகை டீ பார்ட்டியை பனையூருக்கு வந்து கொடுக்க முடியாதுல்ல, அதனால போய் கலந்துக்க மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறதை பார்க்குறோம். அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி டீ பார்ட்டியை அரசியல் கட்சிகள் புறக்கணிப்பாங்க. கவர்னருடைய டீ பார்ட்டியை அண்ணாமலை ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், புறக்கணிச்சா புறக்கணிச்சிட்டு போகட்டும், டீ செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பஸ்டர் ரிப்ளை கொடுப்பாரு. புறக்கணிச்சா புறக்கணிச்சிட்டு போங்க, டீ செலவு எங்களுக்கு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கவுண்டர் கொடுப்பாரு. ஸோ அண்ணாமலையுடைய அந்த கவுண்டரு இப்போ மிஸ் ஆகுது. ஏன்னா அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தா இந்நேரம் லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாரு. இப்போ நயினார் அவர்கள் மாநில தலைவராக அவர் தான் இது மாதிரி ரிப்ளை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஸோ அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலையுடைய இந்த எபிக் ரிப்ளையை பாஜக தொண்டர்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? செமி கண்டக்டர் உற்பத்தி இருக்குது பார்த்தீங்களா? முன்னாடி இந்தியாவில் செமி கண்டக்டர் ப்ரொடக்ஷன் திட்டமிட்டு தடுக்கப்பட்டுச்சு, இனி அது நடக்காது அப்படின்னு பாரத பிரதமர் சுதந்திர தின உரையில் பேசியிருக்காரு. மேட் இன் இந்தியா சிப்ஸ் இருக்குல்ல, அது will hit markets by end of this year. இந்த வருஷ கடைசியில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட செமி கண்டக்டர்ஸு மார்க்கெட்டை ஹிட் பண்ணும், சந்தையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக்கு. சுதந்திர தினத்தில் செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றியவர்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா கான்சிக்யூட்டிவாக 12th time வந்து தேசிய கொடி ஏற்றிருக்காரு.
இந்திரா காந்தி அவர்கள் தொடர்ந்து 11 முறை தேசிய கொடியை ஏற்றிருந்தாங்க. அந்த சாதனையை modi அவர்கள் பீட் பண்ணியிருக்காரு. அதிக முறை செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றியவர்கள் அந்த லிஸ்ட்டில் நேரு 17, தொடர்ந்து 17 வாட்டி நேரு வந்து தேசிய கொடி ஏற்றிருக்காரு. அடுத்து இந்திரா காந்தி அவர்கள் 16 வாட்டி தேசிய கொடி ஏற்றிருக்காங்க. அதில் 11 வாட்டி கான்சிக்யூட்டிவாக. modi அவர்கள் 12 வாட்டி கான்சிக்யூட்டிவாக தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றிருக்காரு. இன்னும் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இருக்கா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களுடைய சாதனையை சமன் செஞ்சிருவார், 16 வந்து மேட்ச் பண்ணிடுவார். 2029 தேர்தலில் மறுபடியும் பிஎம்மாக modi தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டார்னா நேருவுடைய சாதனையும் உடைத்து எறியப்படும் அப்படிங்கிறதான் இப்போதைய நிலவரம். பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நடிகை கஸ்தூரி இருக்காங்கல்ல, நடிகை கஸ்தூரி மற்றும் நமீஸ் சவுத் குயின் இந்தியா அப்படிங்கிற நிறுவனத்துடைய தலைவர் திருநங்கை நமீதா மாரிமுத்து அவர்களும் இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னிலையில் பாஜக உறுப்பினர்களாக சேர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.